ஸ்ரீ அகத்தியர் ஜெயந்தியை முன்னிட்டு அகத்தியர் திருவுருவ சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்றனர் அகத்தியர் அன்னதான குழு சேரிட்டபிள் ட்ரஸ்ட். வழி நெடுக சாலையோரங்களில் வசித்து வரும் முன்னூறுக்கும் மேற்பட்டவர்களுக்கு அன்னதானம் வழங்கப்பட்டது. ஸ்ரீ அகத்தியர் ஜெயந்தியை முன்னிட்டு பல்வேறு பகுதிகளில் நிகழ்ச்சிகள் நடைபெற்று வருகின்றன. அந்த வகையில் சென்னை அம்பத்தூர் அடுத்த ஒரகடம் பகுதியில் செயல்பட்டு வரும் அகத்தியர் அன்னதான குழு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் அகத்தியர் ஜெயந்தி கொண்டாடப்பட்டது. இதில் அகத்தியர் அன்னதான குழு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் நிர்வாகிகள் சார்பில் அகத்தியர் திருவுருவ சிலையை ஊர்வலமாக கொண்டு சென்றனர். ஏரிக்கரை சாலை தொடங்கி முக்கிய பிரதான சாலை வழியாக ஊர்வலமாக சென்று சாலையோரங்களில் வசிக்கும் முன்னூறுக்கும் மேற்பட்ட ஏழை எளியவர்களுக்கு அன்னதானம் வழங்கினர். அகத்தியர் அன்னதான குழு சேரிட்டபிள் ட்ரஸ்ட் சார்பில் கடந்த ஐந்து ஆண்டுகளாக தினசரி ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது.